ஆராதனை தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இடுக்கணிலும் நியாய தீர்ப்பிலும் இருந்து அவர் எடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்ல முடியும்? ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். என் ஜனத்தின் மீறுதலின் நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசினால் முன்னுரைக்கப்பட்ட வார்த்தைகளில் இதுவும் ஒன்று என்பது நம் அனைவருக்கும் தெரியும். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏசாயா கூறும்போது என்ன கூறுகிறார் என்றால், ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். இயேசு கிறிஸ்துவை குறித்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நாம் வாசிக்கிறோம். அவர் ஜீவாதிபதி. ஜீவாதிபதியைத்தான் கொலை செய்தார்கள். அவர் ஜீவனுக்கு அதிபதி. அவர் ஆதாமை சிருஷ்டித்த போது ஜீவ சுவாசத்தை அவனுக்கு கொடுத்தார். ஆனபடியினால் அவன் ஜீவ ஆத்மாவானான். அவனுக்குள் உயிர் வந்தது. இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றிற்கும் ஜீவனை கொடுக்கிறவர், சுவாசத்தை கொடுக்கிறவர் அவர் அல்லவா? தேவன் அல்லவா? இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் உயிரோடு இருக்கிறார்கள் என்றால் அது தேவன் கொடுத்த ஜீவ சுவாசம். அந்த ஜீவ சுவாசம் இருக்கிறபடினாலதான் எல்லாரும் ஜீவித்திருக்கிறார்கள். இந்த உலகத்திலே உயிரோடு கூட காணப்படுகிறார்கள். அப்படி மனிதர்களுக்கு ஜீவனை கொடுத்த தேவாதி தேவன் மனு அவதாரம் எடுத்து இந்த உலகத்திற்கு வந்தார். மனு அவதாரம் எடுத்து இந்த உலகத்திற்கு வந்தபோது மனிதர்கள் என்ன செய்தார்கள்? அவரை அடையாளம் கண்டுகொள்ளாமல் அவரை சிலுவையிலே அறைந்து கொலை செய்தார்கள். இதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசி கூறுகிறார். ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். மனிதர்களுக்கு ஜீவனை கொடுத்த ஜீவாதிபதியவே இந்த உலகத்திலிருந்து, இந்த ஜீவனுள்ளோர் தேசம் என்று சொல்லும்போது அந்த உலகத்திலிருந்து அறுப்புண்டு போக செய்தார்கள். இந்த உலகத்தை விட்டு நீக்கம் செய்தார்கள். இவன் உயிரோடு கூட இருக்கக்கூடாது என்று சிலர் சொன்னார்கள். இவனை சிலுவையில் அறையும் அறையும் என்று சத்தமிட்டார்கள். அதைத்தான் ஏசாயா கூறுகிறார், ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். மனிதர்களுக்கு ஜீவனை கொடுத்தவர், நித்திய ஜீவனை கொடுக்க வந்தவர் அப்படி அறுப்புண்டு போக காரணம் என்ன? சங்கீதங்களின் புஸ்தகத்தை நான் வாசிக்கும் போது 37ஆம் சங்கீதம் 9ஆம் வசனமும் நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், சங்கீதம் 37:9, நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். இதை பார்க்கும்போது பூமியிலிருந்து அறுப்புண்டு போகிறவர்கள் யார் என்றால் துன்மார்க்கர். தேவனுக்கு எதிரான வாழ்க்கை வாழக்கூடிய துன்மார்க்கர் தான் இந்த பூமியிலிருந்து புல்லை போல அறுப்புண்டு போக கடவர்கள். அப்போ உலகத்திலிருந்து அறுப்புண்டு போக நியமிக்கப்பட்டவர்கள் பாவம் செய்யக்கூடிய மனிதர்கள். அவர்களுக்கு தான் அறுப்பு நியமிக்கப்பட்டிருக்கிறது, அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷ 13ஆம் அதிகாரம் 29, 30 ஆகிய இரு வசனங்களை வாசித்து பார்த்தால் அறுவடைக்காக ஒரு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள துன்மார்க்கர் எல்லாம் நித்திய நித்தியமாக அறுப்புண்டு போவதற்கு ஒரு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் துன்மார்க்கர் யார்? இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் துன்மார்க்கமாக வாழ்ந்தவன் தான், பாவத்தில் வாழ்ந்தவன் தான். ஆகவே உலக மனிதர்கள் அனைவரும், பேசிக்கொண்டிருக்கிற நானும் கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் பூமியில் உள்ள இந்த ஜீவனுள்ளோருடைய தேசம் ஆகிய பூமியிலிருந்து அறுப்புண்டு போக பாத்திரவான்கள். நம்மைத்தான் அறுவடை செய்ய வேண்டிய தேவன். ஆனால் தேவன் என்ன செய்கிறார்? அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அறுவடைக்கு அவர் ஒப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திற்கு வந்து வாழ்ந்து அற்புத அடையாளங்களை செய்து நன்மை செய்து மனிதர்களை ரட்சிப்பதற்காக தமது ஜீவனவே கொடுத்தார். கல்வாரி சிலுவையிலே அவர் அறையப்பட காரணம் என்ன? துன்மார்க்கராகிய மனிதர்கள், பாவிகளான மனிதர்கள் ஜீவனுள்ளோருடைய தேசத்தை விட்டு அறுப்புண்டு போகக்கூடாது என்பதற்காக பிதாவாகிய தேவன் அவரை அறுவடைக்கு ஒப்பு கொடுத்தார். அவரை இந்த உலகத்திலிருந்து நீக்கம் செய்தார்கள். ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து நீக்கம் செய்தார்கள். அவர் ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போக காரணம் என்ன? ஏற்கனவே பார்த்தோம். ஜீவனுள்ளோருடைய தேசம் என்றால் நாம் ஜீவித்திருக்கிற அந்த உலகம். இந்த ஜீவித்திருக்கிற அந்த உலகத்திலிருந்து, இந்த தற்காலிகமான உலகத்திலிருந்து இயேசு கிறிஸ்து ஏன் அறுக்கப்பட்டார் என்று நாம் பார்ப்போமானால், வேதத்தின் இதர பகுதிகளை பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு கூட நாம் தியானித்து பார்ப்போமானால் அற்புதமான ஒரு காரியம் நமக்காக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து அநித்தியமான அந்த உலகத்திலிருந்து மனுமக்களுக்காக அறுப்புண்டு போக காரணம் என்ன? நித்தியமான ஒரு தேசம் இருக்கிறது. அந்த தேசத்திற்கு பெயரும் ஜீவனுள்ளோருடைய தேசம். அந்த ஜீவனுள்ளோருடைய தேசம் என்பது அநித்தியமான ஒன்று அல்ல, நித்தியமான ஒன்று. இதைத்தான் 27ஆம் சங்கீதத்தின் 13ஆம் வசனம் தெளிவாக கூறுகிறது. 27ஆம் சங்கீதத்தின் 13ஆம் வசனம், நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். ஜீவனுள்ளோருடைய தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாமல் இருந்திருந்தால் கெட்டு போயிருப்பேன். சங்கீதக்காரர் இங்க என்ன கூறுகிறார்? தேவன் எனக்காக ஒரு தேசத்தை ஆயத்தம் செய்திருக்கிறார். ஜீவனுள்ளோருடைய ஒரு தேசம், அது நித்தியமான ஜீவனுள்ள தேசம், இந்த தேசம் அல்ல. இந்த தேசத்திலே தேவன் உங்களை என்னை எவ்வளவுதான் ஆசீர்வதித்தாலும் நம்முடைய ஆயுசு நாட்கள் குறுகிறது. நித்தியமான வாழ்வு இங்கே கிடைக்கப் போவதில்லை. ஆனால் ஜீவனுள்ளோருடைய தேசம் ஒன்று இருக்கிறது பரலோகத்திலே, தேவன் நமக்காக வைத்திருக்கிறார். அந்த நித்தியமான தேசத்திலே உங்களையும் என்னையும் சேர்ப்பதற்காகத்தான் தற்காலிகமான இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுக்காக எனக்காக அறுப்புண்டார். அவர் அறுப்புண்டு போகாமல் இருந்திருந்தால் நீங்களும் நானும் நித்தியமான அந்த ஜீவனுடைய தேசம் இருக்கிறது அல்லவா, அந்த தேசத்திற்குள் நுழைய முடியாது, அதுக்குள் பிரவேசிக்க முடியாது. அந்த நித்தியமான ஜீவனுடைய தேசத்திலே பிரவேசிக்கும்படியான கிருபை எப்படி வந்தது? இந்த வசனத்திலே பார்க்கிறோம். ஜீவனுள்ளோருடைய தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். நான் விசுவாசித்தபடியினாலே அந்த ஜீவனுடைய தேசத்திலே எனக்கு சொந்தம், எனக்கு இடம் இருக்கிறது என்று கூறுகிறார். நீங்களும் நானும் விசுவாசத்தின் மூலமாகத்தான் பரலோகம் என்கிற அந்த ஜீவனுள்ளோருடைய தேசத்திலே சொந்தக்காரர்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். அந்த ஜீவனுள்ளோருடைய தேசமாகிய பரலோகத்தின் பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம். விசுவாசியாமல் இருந்திருந்தால் நீங்களும் நானும் கெட்டு போயிருக்கிறோம். இந்த விசுவாசம் என்பது எப்படி வந்தது? எபிரேயர் 12:1 வாசிக்கிற விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவரும். தீத்து 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் கூறுகிறது, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு விசுவாசம் உண்டாகும்படி. இந்த விசுவாசத்தை நமக்குள் வைத்தவர் தேவன் அல்லவா? பிலிப்பியர் 1:29 கூறுகிறது, நாம் விசுவாசிக்கும்படி நமக்காக அருளப்பட்டிருக்கிறது என்று. ஜீவனுடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போன அந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நித்தியமான அந்த ஜீவனுடைய தேசமாகிய பரலோகத்துக்குள் பிரவேசிக்கும் சிலாக்கியம் உங்களுக்கு எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஜீவனுடைய தேசத்திலே பிரவேசிக்க வேண்டுமானால் எவ்வளவு செலவாகும், எவ்வளவு பெரிய ஒரு பொருளை கொடுக்க வேண்டியிருக்கும், எவ்வளவு விலையை கொடுக்க வேண்டியது வரும். அந்த விலை கிரயத்தை கொடுக்க உன்னால் எங்களால் முடியாது.
நம்மால் எதுவுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு விலையை கொடுப்பதற்கு விலைக்கிரயம் நம்மிடத்தில் இல்லை. ஆகவேதான் இயேசு கிறிஸ்துவானவர் அவருடைய இரத்தத்தையே கல்வாரி சிலுவையிலே சிந்தி உங்களுக்காக எனக்காக நீங்களும் நானும் அந்த ஜீவனுள்ளோருடைய தேசமாகிய பரலோகத்துக்குள் பிரவேசிப்பதற்கான விலை கிரயத்தை தந்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் பரலோகத்துக்குள் பிரவேசிக்கும் போது பிதாவாகிய தேவன் ஒருவேளை நம்மை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். எதற்காக நீ வந்திருக்கிறாய்? எதற்காக நீ உள்ளே பிரவேசிக்க வேண்டும்? பரலோகத்துக்குள் பிரவேசிக்க உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது என்று கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? இயேசு கிறிஸ்துவானவர் எனக்காக அறுப்புண்டு போனார். என் பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக அடிக்கப்பட்டு பூமியிலிருந்து அவர் அறுப்புண்டு போனபடியினால் அவருடைய ரத்தத்தின் மூலமாக உம்முடைய சமூகத்திலே பிரவேசிக்கும் சிலாக்கியம் நாங்கள் பெற்றிருக்கிறோம். சொல்லலாமே, தைரியமாக கூற முடியுமே. ஏனென்றால் நம்முடைய சகல பாவங்களையும் தம்மீது ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே அவர் அறுப்புண்டு போயிருக்கிறார். 116ஆம் சங்கீதத்தை நாம் வாசிக்கும் போது அங்கும் ஒரு வசனம் இவ்வாறு கூறுகிறது. 116ஆம் சங்கீதத்தின் 9ஆம் வசனம், நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே நடப்பேன். நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே நடப்பேன் என்று இங்கே பக்தன் கூறுகிறான். எவ்வளவு நம்பிக்கையான ஒரு வார்த்தை, எவ்வளவு விசுவாசமான ஒரு வார்த்தை. இந்த நம்பிக்கை எங்கிருந்து வந்தது? இந்த விசுவாசம் எங்கிருந்து வந்தது? ஜீவனுள்ளோருடைய தேசத்திலே கர்த்தருக்கு முன்பாக நான் நடப்பேன் தைரியமாக கூறுகிறார். இந்த தைரியம் எங்கிருந்து வந்தது? நாம் அனைவரும் பாவம் செய்தவர்கள், அக்கிரமம் செய்தவர்கள், நித்திய ஆக்கினைக்கு பாத்திரவான்கள். அப்படிப்பட்ட நீங்களும் நானும் இந்த நாளிலே தைரியம் உள்ளவர்களாய், தைரியம் உடையவர்களாய் தேவ சமூகத்திலே வந்து அமர்ந்திருக்கிறோம். அவரை ஆராதிக்கிறோம். நிச்சயமாக பரலோகத்திற்குள் நீங்களும் நானும் பிரவேசிக்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு தைரியத்தோடு கூட அமர்ந்திருக்கிறோம். இது எப்படி வந்தது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. பிதாவாகிய தேவன் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலிருந்து அறுப்புண்டு போக செய்திருக்கிறார், உங்களுக்காக எனக்காக. அவர் அறுப்புண்டு போனபடியினாலே நீங்களும் நானும் அறுப்புண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய ரத்தமானது நம்மை பரிசுத்தவான்களாய் மாற்றி இருக்கிறார். கல்வாரி சிலுவையில் அவர் செய்த தியாகமானது நம்மை நீதிமான்களாய் குற்றமற்றவர்களாய் மாற்றி இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஜீவனுள்ளோர் தேசமாகிய பரலோகத்திற்குள் பிரவேசிக்கும்படியான சிலாக்கியத்தை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பெற்று தந்திருக்கிறது. ஆகவே அவரை ஆராதிக்க வந்திருக்கிறார்.
இந்த மேஜைக்கு முன்பாக அமர்ந்திருக்கிற நாம், இந்த மேஜையில வைக்கப்பட்டிருக்கிற இந்த அப்பத்தை ரசத்தை பார்க்கும்போது, நான் ஜீவனுள்ளோருடைய தேசத்துக்கு சொந்தக்காரனாய் மாறுவதற்காக, ஜீவனுள்ளோருடைய தேசத்திலே பிரவேசிப்பதற்காக உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை அறுப்புண்டு போக செய்தீரே, துன்புறுத்த இடம் கொடுத்தீரே, பூர்ணமாக சித்திரவதைக்கு அவரை ஒப்பு கொடுத்தீரே. எனக்காக அல்லவா? அறுப்புண்டு போக வேண்டியவன் நான் அல்லவா? என்னுடைய அக்கிரமங்கள் நிமித்தம், பாவங்கள் நிமித்தம் நான் அல்லவா அறுப்புண்டு போக வேண்டும்? ஆனால் நான் நித்திய நித்திய காலமாக அறுப்புண்டு போகாதபடிக்கு நித்தியமான நியாய தீர்ப்பு நாளிலே நியமிக்கப்பட்டிருக்கிற அறுவடையிலே நானும் சிக்குண்டு நித்திய நித்திய காலமாக அறுவடை செய்யப்பட்டு எரி நரகத்திலே போகாதபடிக்கு ஜீவனுள்ளோருடைய தேசமாகிய பரலோகத்திலே பிரவேசிக்க உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை விலைக்கிரயமாக தந்து அறுப்புண்டு போக செய்தீரே. அவர் மூலமாக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வருகிற துதிகளை, ஸ்தோத்திரங்களை காணிக்கையாக பலியாக ஏறெடுக்கிறோம் என்று அவரை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ளுவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.